சூரிய பகவான் சொந்த வீட்டை பார்ப்பதால் இந்த மாசத்துக்கு கொஞ்சம் பவர் சாஸ்தியா கிடைக்கும். அறிவா யோசிப்பாங்க எல்லா விஷயத்திலும் சரி. ஒரு அறிவான குணம், தன்மையான குணம், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போகக்கூடிய குணம் இவங்ககிட்ட நிறைய இருக்கும். கற்பனை எல்லாமே பெருசா வாழ்க்கையில சாதிக்கணுங்கிற வெறி இந்த மிதுனத்துக்கிட்ட கண்டிப்பா உண்டு. எதெடுத்தாலும் நல்ல ஒரு அனுகூலம் இல்லைன்னு சொல்ல முடியும் தவிர வெற்றி இருக்குங்கிற விஷயத்த உங்களால சொல்ல முடியாது. ஏன் உங்களுக்கு நல்லது நடக்குங்கிற விஷயத்த நான் அழுத்தி சொல்றேன்னா இந்த ஒன்பதாம் இடம் மட்டும்தான். சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன், ராகு அஞ்சு கிரகம் ஒரே இடத்துல நல்லா தெரிஞ்சுக்கணும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பத்தாம் இடத்துல சனி பகவான். எல்லா அந்த அஞ்சு கிரகத்தை எல்லாத்தையுமே யாரு பாக்குறா? குரு பகவான் பாக்குறாரு. எல்லாமே குருவுடைய கண்ட்ரோல்ல வரும், ராகுவுடைய கண்ட்ரோல்ல வரும். நிறைய பேருக்கு வேலை மாற்றம் வந்துச்சா வரலையா, இல்ல வரப்போதா, இல்ல நீங்க ஜாயின் பண்ண போறீங்களா? இப்ப ரீசெண்டா சொல்றேன், இப்ப நீங்க வேலை உத்தியோகத்துல ஜாயின் பண்ணணும். நீ மேக்ஸி மேக்சிமம் எப்படி பார்த்தாலும் ஒரு இந்த ஒரு மாசத்துக்குள்ள பாருங்க, இந்த மாசி மாசத்துக்குள்ள பாருங்க, நல்ல வேலையில ஜாயின் பண்ணி பாருங்க. Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றால் குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றும் அன்பார்ந்த குருவாரி நண்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் நல்லா பாருங்க. கால சக்கரத்தின் பதினோராவது ராசியில அஞ்சு கிரகம். எப்படி ஆசைப்பட்ட விஷயத்தை அடைய எத்தனை பேர் காத்திருக்கீங்க? கண்டிப்பா அம்மனுடைய அருள் இந்த மாசம் இருக்கும். மெயினா குலதெய்வத்துடைய அருள் கண்டிப்பா நிறைய பேருக்கு இந்த அம்மன் அருள் டிவியை பார்க்கணும்னா கண்டிப்பா வேலை செய்யும். எல்லாருமே பாருங்க, மாசி மாசம் எல்லா குலதெய்வ கோயிலையும் விசேஷமா இருக்கும். இந்த மாசத்துல வரக்கூடிய முதல் விசேஷம் நான் ஓப்பனா சொல்றேன், மகா சிவராத்திரி. எல்லாருமே சிவன் கோயிலை நோக்கி சிவபெருமானுக்கு ரொம்ப உகந்த நாள். நாலு கால ஹோம பூஜையும் அபிஷேகமும் எல்லா கோயிலும் சிறப்பா இருக்கும் பாருங்க. எல்லா நாட்டிலையும் எல்லா கன்றிலையும் முதல் தெய்வம் சிவபெருமானுக்கு பயங்கரமா விசேஷமா இருக்கும். இது மகா சிவராத்திரி பாத்தீங்கன்னா மாசி மாசம் மூணாம் தேதி மகா சிவராத்திரி வந்து எல்லாருமே சிவன் ஸ்தலத்துக்கு போய் சிவனுடைய அருள் கண்டிப்பா பாருங்க. படைத்தவன் இருக்க ஏன் பயம், கண்டிப்பா வாழ்க்கையில வெற்றி வரும். அடுத்து பாத்தீங்கன்னா மாசி மகம், எல்லாருமே இதை மறக்க மாட்டீங்க. மாசி மாசத்துல நம்முடைய முன்னோர்கள் வந்து வீட்டுக்கு வருவான்னு சொல்லுவாங்க. மாசி மாசங்க மாசி மகங்கிறது ரொம்ப விசேஷம். இந்த காலகட்டம் இந்த மாசத்துல வர விசேஷம். மற்றபடி பார்த்தா இந்த பனிரெண்டு ராசிக்கும் எல்லா கிரகத்தையும் குரு பாக்குறாரு. நல்லா தெரிஞ்சுக்கணும். ஏன் இந்த வீடியோ நீங்க எல்லாருக்கும் நான் ஷேர் பண்ண சொல்றேன்னா, அஞ்சு கிரகம் இருக்குங்க மாசி மாசத்துல. சூரியன், செவ்வாய், சுக்கிரன், புதன், எல்லா கிரகத்தையும் குரு பார்த்தால் கோடி நன்மைங்கிறாங்க. அன்பார்ந்த மிதுன ராசி என்பர்களே, பொதுவாக மிதுன ராசி கால புருஷனுடைய மூன்றாவது ராசி தான் இந்த மிதுன ராசி. இந்த ராசியில பிறந்துட்டா ஒரு புத்திசாலி குணம் மிதுன ராசியை பொறுத்தவரை இருக்கும் அப்படிங்கிறாங்க. எப்படி பயங்கரமா யோசிப்பாங்க மிதுன ராசிக்காரங்க. திறமையான குணமும் அறிவான குணமும் பயங்கரமான ஒரு டேலண்டான குணமும் மிதுன ராசியை பொறுத்தவரை சூப்பரா இருக்கும் பாருங்க இந்த ராசியில பிறந்துட்டாவே.
படிச்சிருக்கவே மாட்டாங்க, படிப்பு ஞானமே இருக்காது. ஆனா பயங்கரமா மனக்கணக்குல ஃபர்ஸ்ட் ஞாபக சக்தியில இவங்கள மாதிரி யாரும் இருக்க முடியாது. அறிவா யோசிப்பாங்க எல்லா விஷயத்திலும் சரி. ஒரு அறிவான குணம், தன்மையான குணம், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போகக்கூடிய குணம் இவங்ககிட்ட நிறைய இருக்கும். கற்பனை எல்லாமே பெருசா வாழ்க்கையில சாதிக்கணுங்கிற வெறி இந்த மிதுனத்துக்கிட்ட கண்டிப்பா உண்டு. நீங்க எடுத்து பாருங்க, செக் பண்ணி பாருங்க. மிதுன ராசியில பிறந்தா இவங்களுடைய சாதனையே பெருசா சாதிக்கணுங்கிற வெறி இருக்கும். அப்படிப்பட்ட மிதுன ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய மாசி மாத பலன் நல்லா பாத்துக்கணும். இந்த மாசி மாசங்கிறது ரொம்ப விசேஷமான ஒரு மாதம். இந்த மாசத்துல எல்லா கோவிலையும் ரொம்ப விசேஷமாக திருவிழா பூஜைகள்லாம் பயங்கரமா இருக்கும், நீங்க பார்த்திருப்பீங்க. அதனால இந்த மாசம் நீங்க மிஸ் பண்ணிடவே கூடாது. குலதெய்வத்துக்கும் போகணும், இறைவனுடைய அனுகிரகம் இந்த மாசத்துல உங்களுக்கு நிறைய கிடைக்கும். சூரிய பகவான் சொந்த வீட்டை பார்ப்பதால் இந்த மாசத்துக்கு கொஞ்சம் பவர் சாஸ்தியா கிடைக்கும். நல்ல ஒரு பயங்கரமான வாழ்க்கையில ஜெயிக்கணும்னா சூரிய பகவான் தான் வேணும். ஒரு மனிதன் தலைமை பொறுப்புக்கு போகணும், நான் யாருக்கிட்டையும் நான் கை கட்டி நிக்க கூடாது, சொந்த கால நிக்கணும்னா சூரிய பகவானை மட்டும் தான் ஜாதகத்தை எடுத்து பார்ப்பாங்க. அவர் சொந்த வீட்டை மாசி மாசத்துல பார்ப்பாரு, குருவும் பார்க்கிறாரு. அதனாலதான் அந்த வீடியோ மிதுன ராசிக்கார எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கன்னு நான் சொல்றேன். கண்டிப்பா ஃபர்ஸ்ட் வாட்டி பார்க்க அம்மனருடைய பார்க்கணும் கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நல்லபடியா வந்து சேரணும்னா மிதுன ராசியை பொறுத்தவரை எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்துருக்கீங்க. ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி எனக்கு ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்கீங்க. ஏன்னா நிறைய பேர் வாக்கிய முறைப்படி உங்க ஜாதகம் இருக்கும், சில பேர் திருக்கணித முறைப்படி எனக்கு எழுத கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமான நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. உங்களுடைய நட்சத்திரத்துக்கு நல்லா தெரிஞ்சுக்கணும். உங்களுடைய நட்சத்திரத்துக்கு இந்த மாசி மாசம் என்னென்ன யோகம் அப்படியே பிரிச்சு தனியா எடுக்கிறோம். நம்ம கிரகம் இப்ப பார்க்கும்போது ஒரு ராசியில பாருங்க, குரு பகவான் சஞ்சாரம் செய்றார். அடுத்து மூணாம் இடத்துல பாத்தீங்கன்னா கேதுங்கிற கிரகம் சிம்மத்துல இருக்கு, நல்லா தெரிஞ்சுக்கணும். அடுத்து பாத்தீங்கன்னா ஒன்பதாம் இடத்துல பாருங்க. ஏன் உங்களுக்கு நல்லது நடக்குங்கிற விஷயத்த நான் அழுத்தி சொல்றேன்னா இந்த ஒன்பதாம் இடம் மட்டும்தான். சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன், ராகு அஞ்சு கிரகம் ஒரே இடத்துல, நல்லா தெரிஞ்சுக்கணும். அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பத்தாம் இடத்துல சனி பகவான். எல்லா அந்த அஞ்சு கிரகத்தை எல்லாத்தையுமே யாரு பாக்குறா? குரு பகவான் பாக்குறாரு. எல்லாமே குருவுடைய கண்ட்ரோல்ல வரும், ராகுவுடைய கண்ட்ரோல்ல வரும். அப்ப ஜாதகத்துல யாருக்கு குரு ராகு யோகமா இருக்கும்? இந்த ரெண்டே கிரகம் தான். உங்களை இப்ப உங்களை ஆக்டிவேஷன் பண்றது ரெண்டே கிரகம் தான். ரெண்டு கிரகம் மட்டும் ஜாதகத்துல நல்லா இருந்துட்டா போதும். ஒண்ணு இல்ல, உங்க உடம்புல ஒன்பது கிரகம் இயங்குது. அதுல இந்த ரெண்டு கிரகம் எப்படி இருக்குன்னு நீங்க தான் உங்க ஜாதகத்தை இருந்து செக் பண்ணிக்கணும். உங்களுக்கு சொல்லுவாங்களா, இத்தனை வயசுக்கு அப்புறம் இந்த யோகம் இருக்குப்பா, இது நடக்க போகுதுப்பா, இதுல போங்க, இதுல போகாதீங்க, இது மாதிரி விஷயம் உங்க லைஃப்ல வரப்போகுது, ஏதோ சொல்லுவாங்க. உங்க ஜாதகத்தை வச்சு, பிறப்பு ஜாதகத்தை வச்சு, தசாபுத்தியை வச்சுதான் ஒரு கரெக்டான ஒரு பலனை சொல்ல முடியும். ஏன்னா இப்ப நல்ல டைம், நல்ல யோகம் உங்களுக்கு வேலை செய்யுது, இதை விட்டுறக்கூடாதுன்னு நான் சொல்றேன். மிதுன ராசியை பொறுத்தவரை கண்டிப்பா உங்களுடைய உறவினர் எல்லாருக்குமே இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க, மிகப்பெரிய வெற்றி கிடைக்க போகுது. ஏன்னா மிதுனத்தை பொறுத்தவரை பாருங்க, இதுக்கு முன்னாடி உங்க ராசி அதிபதி எட்டாம் இடத்துல இருந்தா வம்போ வழக்கோ கோட்டோ கேஸோ பிரச்சனையோ உடம்பு ஆரோக்கியத்துல தடங்களோ தாமதமோ கண்டிப்பா நீங்க பார்த்துருக்கணும். ஒரு தோல்வியை கண்டிப்பா வாழ்க்கையில் சந்திச்சிருப்பீங்க. நீ கேட்டு பாருங்க.
கேளுங்க, எனக்கு வருமானம் வந்துச்சா கேட்டு பாருங்க, இல்லைன்னு சொல்லுவாரு. எனக்கு செலவு அதிகமான்னு சொல்லுவாரு. நிறைய போட்டிகள், போராட்டம், பிரச்சனை எல்லாமே நிறைய பார்த்துன்னு சொல்லுவாரு. எதை எடுத்தாலும் நல்ல ஒரு அனுகூலம் இல்லைன்னு சொல்ல முடியும் தவிர இங்க வெற்றி இங்க இருக்குங்கிற விஷயத்த உங்களால சொல்ல முடியாது. மிதுன ராசியை பொறுத்தவரை வருமானம், பொருளாதாரம், வேலை, தொழில், உத்தியோகம் எல்லாத்துலயும் சரி ஒரு தடங்களை பார்த்திருப்பீங்க, எதிரியை பார்த்திருப்பீங்க. கண்டிப்பா கடன் பிரச்சனை இல்லாத ஆளே இல்லை. நீங்க கேட்டு பாருங்க. கடன் பகை, வேலை உத்தியோகத்துல தடங்கள், தாமதம், வேலை எல்லாமே நிறைய பேர் எத்தனை பேர் வேலையை விட்டாங்க. இப்ப ரீசெண்டா ரெண்டு மாசத்துல பாருங்க, நிறைய பேர் வேலை உத்தியோகத்தை விட்டுருப்பாங்க பாருங்க. இந்த ரெண்டே மாசத்துக்கு முன்னாடி செவ்வாய் அஸ்தமனமா இருந்தா அஸ்தமா இருந்து உங்க ராசியை பார்த்தாரு. ஒண்ணு வருமான பிரச்சனை, இல்ல வேலை பிரச்சனை, உங்களுடைய வயிறு பிரச்சனை, இல்ல எலும்பு பிரச்சனை, இல்ல வண்டி வாகனத்துல வீண் செலவு. எப்படி வண்டி வாகனத்துல செலவு, உங்க அம்மாவுடைய உடம்புல ஒரு செலவு. நாலாம் இடத்துல என்னென்ன இருக்கோ எல்லாமே பாதிக்குங்க. வீடு, வண்டி, வாகனம், சொத்து, சோ பூர்வீக சொத்து எல்லாத்தையும் வெளிநாடு வெளியூர்ல வேலை பாக்குறீங்கல்ல, வெளிநாடு வெளியூர்ல பல பல வருஷமா ஒரு கம்பெனியில வேலை பார்ப்பீங்க. பதவி உயர்வு இல்லாம ரொம்ப தடுமாற்றத்தையும் வேலையை நிறைய விட்டுருப்பாங்க ரீசெண்டா வெளிநாடு உள்ளவங்களாம். ஏன்னா இவ்வளவு தடங்களை பார்க்கறது யாருன்னா mithunam. திருமண வாழ்க்கையில கண்டிப்பா கணவனுக்கும் மனைவிக்கும் மருத்துவ செலவு கண்டிப்பா நூத்துக்கு நூறு பர்சன்ட் வந்திருக்கும். ஏன்னா நமக்கு நிறைய ஜாதகம் கொடுக்குறது யாருங்க? மிதுன ராசிக்காரங்க. இப்ப நிறைய பேருக்கு ஏன் இப்ப நல்லது நடக்கு நான் ஒரே விஷயம் சொல்றேன்னா, எல்லா கிரகமும் போயிட்டு ஒன்பதாம் இடத்துல போய் உங்களுக்கு செட்டில் ஆயிடுச்சு. ஒரு மனிதனுக்கு திரிகோணஸ்தானம் ஒன்பதாம் இடத்துல எந்த கிரகம் இருந்தாலும் சரி, நான் உங்க உங்க விதிஜாதகம் பாருங்க, எந்த கிரகம் ஒன்பதாம் இடத்துல இருந்தாலும் அது நல்லதை மட்டும்தான் பண்ணணும், நல்லதை மட்டும்தான் கொடுக்கணும். அதோடைய பார்வை பாருங்க, குரு உங்க நேரா அந்த ஒன்பதாம் இடத்தை எல்லாம் பார்க்கறதுனால தான் நான் உங்களுக்கு நல்லது சொல்றேன். ஏன்னா உங்களுக்கு ஏழாம் வீட்டு அதிபதி யாருன்னா குரு. பத்துனா பட்டம், பதவி, தொழில், அந்தஸ்து, கௌரவத்தை கொடுக்கக்கூடிய குரு. அவர் உங்க ராசியை உங்க ராசி அதிபதியை பாக்குறாரு. யாரு? புதனை பாக்குறாரு. அங்க நல்லது நடக்குமா நடக்காதா? ஏன்னா புதனும் ராகும் அங்கதான் சேர்ந்து இருக்குது. அப்ப இது மிகப்பெரிய ஒரு யோகத்தை கொடுக்கும். ஏதோ நல்ல காரியம் குடும்பத்துல பண்ண போறீங்க, இது எழுதியே வச்சுக்கோங்க. எப்படி ஏதோ நல்ல காரியம், ஏதோ ஒரு வழக்குல நீங்க ஜெயிக்க போறீங்க. ஏன் வழக்கு எடுத்தா ஏன் வழக்குல போறீங்க, என்ன காரணம் தெரிஞ்சுக்கலாமான்னு கேட்பீங்க. ஒண்ணும் இல்லைங்க, மூணாம் இடங்கிறது வழக்கு தாங்க. உங்களுடைய முயற்சி வெற்றி தாங்க. அந்த இடத்த சூரியன் பாக்குறாரு, புதன் பாக்குறாரு, சுக்கிரன் பாக்குறாரு, செவ்வாய் எல்லாமே பாக்குதே. அப்ப ஏதோ ஒரு வழக்கு உங்க பக்கம் போய்கிட்டு இருக்கு, அந்த வழக்குல நீங்க ஜெயிக்க போறீங்க காட்டுது. இது நூத்துக்கு நூறு பர்சன்ட். நீங்க எது சம்பந்தம் வழக்கம் தான் சரி, அது திருமண வழக்கா இருக்கட்டும், இல்ல வேலை தொழில் வழக்கா இருக்கட்டும், இதுல ஒரு வழக்குல நீங்க ஜெயிக்க போறீங்க, அது கன்ஃபார்ம். நிறைய பேருக்கு வேலை மாற்றம் வந்துச்சா வரலையா, இல்ல வரப்போதா, இல்ல நீங்க ஜாயின் பண்ண போறீங்களா? இப்ப ரீசெண்டா சொல்றேன், இப்ப நீங்க வேலை உத்தியோகத்துல ஜாயின் பண்ணணும். நீ மேக்ஸி மேக்சிமம் எப்படி பார்த்தாலும் ஒரு இந்த ஒரு மாசத்துக்குள்ள பாருங்க, இந்த மாசி மாசத்துக்குள்ள பாருங்க, நல்ல வேலையில ஜாயின் பண்ணி பாருங்க. வேலை இல்லாம நிறைய வீட்டுல இருக்காங்க, அதனால சொல்றேன். நிறைய பேர் வேலையை விட்டுருப்பாங்க, மேல அதிகாரிட்ட பிரச்சனை கிளம்பியிருக்கும். இல்லைன்னா ஏதாச்சும் வேலை உத்தியோகத்துல தடங்கள் இல்லைன்னு சொல்ல இல்லைன்னு சொல்ல சொல்லுங்க பார்ப்போம். மிதுன ராசியை பொறுத்தவரை இருக்கும் பாருங்க. இப்ப வேலை உத்தியோகம் நல்ல ஒரு ப்ரொமோஷன், நல்ல ஒரு மாற்றம், வேலை கிடைக்கலாம், வேலை கிடைக்க போகுது, நல்ல வேலையா வரப்போகுது, நல்ல அனுகூலமான வேலையா கண்டிப்பா நூத்துக்கு நூறு பர்சன்ட் வரப்போகுது. யாருக்கு?
இந்த மிதுன ராசியை பொறுத்தவரை கடன் இருக்காது, பகை இருக்காது, வம்பு வழக்கு பிரச்சனை இருக்காது, கோர்ட்டு கேஸ் பிரச்சனை, எந்த பெரு பிரச்சனை, எல்லா எந்த ஒரு கேஸை தான் நீங்க ஜெயிக்க போறீங்க. எப்படி எப்படிப்பட்ட கேஸ்லையும் ஜெயிக்க போறீங்க. கேஸ்ல ஜெயிச்சு பயங்கரமான ஒரு வெற்றி உங்க பக்கம் தேடி வருது. கடன் அடைக்க போறீங்க, பகை அடைக்க போறீங்க, எதிரியை பார்த்து சரி பண்ண போறீங்க. எல்லாமே நல்ல ஒரு மாற்றமா கண்டிப்பா நூத்துக்கு நூறு பர்சன்ட் சரி பண்ண போறீங்க. நல்ல ஒரு மாற்றம் உங்க லைஃப்ல இருக்கு பாத்துக்க. இப்படி நல்ல ஒரு மாற்றம் உங்க லைஃப்ல வேலை செய்ய போகுது. தொழில் உத்தியோகத்திலும் சரி, நிறைய சரி, தொழில் உத்தியோகம் புதுசா தொழில் ஆரம்பிக்கணும் கண்டிப்பா ஸ்டார்ட் பண்ணி பாருங்க, நல்ல ஒரு மாற்றம் வரும் பாருங்க. நீங்க எந்த பேங்க்ல போய் நீங்க கடனை கேட்டு பாருங்க, கடன் உடனே கிடைக்கும் பாருங்க. உடம்பு ஆரோக்கியம் நான் சொன்னல, நிறைய பேருக்கு இந்த வீசிங் ப்ராப்ளம், சளி தொந்தரவு, திடீர்னு வண்டி வாகன செலவு நிறைய பார்த்துருப்பீங்க, இனிமே பார்க்க மாட்டீங்க. ஆனா ஏதோ ஒரு கேஸ் பிரச்சனை ஜெயிக்க போறீங்க. ஏதோ உங்களுக்கு இடத்துலயோ சொத்துலயோ ஒரு கேஸ் போகுது, அந்த கேஸ்ல நீங்க ஜெயிக்க போறீங்க. உங்க மேல கேஸ் போட்டவங்களுக்குலாம் நல்ல ஒரு அவங்களுக்கு ஒரு பாடம் கற்பிக்க போறீங்க, நீங்க ஜெயிக்க போறீங்க கேஸ்ல பாருங்க. அரசாங்க வேலைக்கு முயற்சி பண்ணக்கூடிய நபர்கள் எல்லாரும் சொல்றேன், மிதுன ராசியை பொறுத்தவரை கண்டிப்பா நூத்துக்கு நூறு பர்சன்ட் அரசாங்க வேலையை விடாம முயற்சி பண்ணுங்க. அரசாங்க வேலை கன்ஃபார்மா உங்க அப்பா வேலை வரலாம், இல்ல உங்க அம்மாவுடைய வேலை வரலாம், யாராச்சும் குடும்பத்துக்கு யாராச்சும் ஒருத்தருக்காச்சும் அரசாங்க வேலை வரலாம். ஏன்னா சூரிய பகவான் ஒன்பதாம் இடத்துல இருந்து நேரா பாக்குறாரு மூணாம் இடத்த, உங்க ராசி அதிபதி அங்க இருப்பதனால சொல்றேன். அப்ப அரசியல் அரசாங்கத்துல பயங்கரமா ஜெயிக்க போறீங்க. படிக்கக்கூடிய மாணவர்கள்லாம் படிப்புகளில் பயங்கரமான ஒரு வெற்றியை கொடுக்க போறாரு. நிறைய ஒரு மாற்றம் உங்க லைஃப்ல வரும். குழந்தை பாக்கியத்துக்கான ட்ரீட்மெண்ட் எடுத்தீங்கன்னா இப்ப குழந்தை பாக்கியம் நிறைய பேருக்கு கிடைச்சிரும் பாத்துங்க. குழந்தைக்கு எந்த ஒரு தடங்களும் நான் சொல்ல மாட்டேன். நண்பர்கள், கூட்டாளி, பழக்க வழக்கம், கமிஷன் வியாபாரம், ஷேர் மார்க்கெட்டிங் எல்லாமே சூப்பரா இருக்க போது. மெயினா ஐடிஐ ஃபீல்டு, பேங்க்ல வேலை பார்க்குறவங்க, இரும்பு சதுர வேலை, நெருப்பு சதுர வேலை, இதெல்லாம் சூப்பரா இயங்க போது பாத்துங்க. நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா வரும். கெமிக்கல் ஃபீல்ட்ல சாதிக்க போறீங்க. இப்ப எடுங்க லாட்ரி யோகத்தை, எடுத்தா அடிச்சுக்கிட்டே இருக்கும். நூத்துக்கு நூறு பர்சன்ட் அடிக்கும். உங்களுக்கு ஒரு லாபகரமான எந்த கிரகம் இருக்கோ கண்டிப்பா லாட்ரி யோகத்தை கண்டிப்பா அடிக்கும். அதுக்காண்டி அதிலே பணத்தை போட்டு வரைய மாட்டோம். ஜாதகத்தை மூவ் பண்ணுங்க, வெற்றி உங்க பக்கம் நிச்சயம். பெண்களுக்கு பாருங்க மிகப்பெரிய வெற்றியை கொடுக்குறது. இப்ப நட்சத்திர பலன் பார்க்கும்போது அவருடைய முதல் நட்சத்திரம் என்னங்க வருது? இது கூடிய வரக்கூடிய முதல் நட்சத்திரம் என்ன வரும்? மிருகசீரிடம் தான். தைரியம், தன்னம்பிக்கை, பயங்கரமான திறமையான குணம், அறிவான குணம், டேலண்டான குணம் எல்லாமே இந்த மிருகசீரத்தை பார்த்தா பயங்கரமா இருக்கும். எது வந்தாலும் பயப்படாதீங்க. மிருகசீரத்தை பார்த்தா எது வந்தாலும் உங்க வாழ்க்கையிலுமே வெற்றி மட்டும்தான், தோல்வியே கிடையாது. எப்படி தோல்வியே கிடையாது, வெற்றியை மட்டும் தான் நீங்க பார்க்க போறீங்க. இப்ப இனிமே எது எடுத்தாலும் உங்க பக்கம் வெற்றி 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 தான் வரும். ஏன்னா ஒரு ராசி அதிபதியான நட்சத்திர அதிபதியான ஒன்பதாம் இடத்துக்கு போறாரு. இப்ப சுபகாரியம், சுப செலவு, படிப்பு, கல்வி, மெயின் அந்த கெமிக்கல் ஃபீல்டு, அடுத்து யூனிஃபார்ம் போட்டு வேலை பார்க்குறவங்க, மருத்துவர்கள், அடுத்து share marketing, real estate business, uniform போட்டு வேலை பார்க்குற அனைவருக்கும் சொல்றேன் நல்ல ஒரு மாற்றம் வருது. இப்ப ஏதோ சுப செலவு சுபகாரியம் மாதிரி குடும்பத்துல கண்டிப்பா வேலை செய்யும். யாரு மிருகசீரத்தை பொறுத்தவங்க அனைவரும் சொல்றேன். டைமிங் பக்காவா இருக்கு. காவல் யூனிஃபார்ம் போட்டு வேலை நல்லா இருக்கும். மருத்துவத்துறைனா செம்மையா பட்டை கிள பட்டையை கிளப்புவீங்க. நீங்க எதுக்குமே பயப்படாதீங்க. இனிமேதான் நல்ல விஷயமே நல்ல காரியமே உங்களுக்கு தேடி வருது. நீங்க மூவ் பண்ணி போங்க, கண்டிப்பா உங்க பக்கம் வெற்றி நிச்சயமா இருக்கும். அடுத்து மிருகசீரத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா திருவாதிரை நட்சத்திரம். எதுவுமே பெருசா வாழ்க்கையில சாதிக்குங்கிற வெறி திருவாதிரை நிறைய இருக்கும்.
பிரம்மாண்டமான கற்பனை இருக்கும். நிறைய கலைகளை விரும்பக்கூடிய குணம், கற்பனையான குணம், நிறைய ஒரு திறமையான குணம் எல்லாமே இந்த திருவாதிரையில பிறந்தவங்க பயங்கரமான ஒரு அறிவான குணம் பயங்கரமா இருக்கும். இனிமேதான் வாழ்க்கையில ஜெயிக்க போறீங்க. திருவாதிரையில பிறந்த அனைவருக்கும் பாருங்க உண்மையா சூப்பரா இருக்கு டைமிங். படிப்பு, கல்வி, வேலை, தொழில், உத்தியோகம், வெளிநாடு, வெளியூர் எல்லாமே சூப்பரா இருக்கும். திருவாதிரையில பிறந்தவங்க அனைவருக்கும் சொல்றேன், நல்ல ஒரு ராஜயோகம் இருக்கு, பாத்துக்கோங்க. இனிமே தொழிலோ வேலையோ உத்தியோகமோ வருமானமோ படிப்போ கல்வி எல்லாமே சூப்பரான ஒரு மாற்றம் கண்டிப்பா வரும் பாருங்க. நீங்க எடுத்த காரியம் பயங்கரமா வெற்றி ஆகும். திருவாதிரையில பிறந்துட்டா சொல்றேன். ஒரு நல்ல விஷயம் நல்ல காரியம் உங்க பக்கம் தேடி வருது. தொழில், உத்தியோகம், வேலை, வருமானம், இன்கம் எல்லாமே சூப்பரா இருக்கும். திருவாதிரையில பிறந்தா நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா இருக்கும். படிப்பு கல்வியிலும் நல்ல ஒரு மாற்றம் இருக்கும். அப்ப நல்ல ஒரு எதிர்காலம் சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. எனவே இனிமேதான் நல்லா, ஏன்னா குரு வந்து ராக பாக்குறாரு. அதனால சொல்றேன், நல்ல விஷயம் நல்ல காரியம் வரப்போகுது சொல்றேன். கணவன் மனைவி ஒற்றுமை, வேலை உத்தியோகத்துல இடமாற்றம், தொழில் மாற்றம் எல்லாமே சூப்பரா இருக்கு. ஏன்னா நமக்கு நிறைய ஜாதகம் கொடுத்தது திருவாதிரையில பிறந்தவங்க தான். இனிமேதான் உங்க வாழ்க்கையில ஜெயிக்கக்கூடிய யோகம் தேடி வருது. அடுத்து புனர்பூச நட்சத்திரம் பிறந்தவங்க எல்லாமே ஒரு பொறுமையான குணம், ஒரு அன்பான குணம், அனுசரிச்சு போற குணம், தன்மையான குணம், ஒழுக்கமான குணம் நிறைய இருக்கு. யார் புனர்பூச நட்சத்திரத்துல பிறந்துட்டாவே இனிமே எது வந்தாலும் பயப்படாதீங்க. புனர்பூச நட்சத்திரத்துல பிறந்தவங்க எல்லாமே உங்க பக்கம் இறைவனுடைய அனுகிரகம் உங்களுக்கு முழுக்க முழுக்க இருக்கும். ஏன்னா வருமான பிரச்சனை வந்துச்சு, வேலை பிரச்சனை வந்துச்சு, உத்தியோக பிரச்சனை வந்துச்சு, கடன் பிரச்சனை வந்துச்சு, நிறைய பேர் கேட்டு பாருங்க. புனர்பூச நட்சத்திரம் பிறந்தவங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்க. யார் இந்த மிதுனத்துல உள்ளவங்க புனர்பூச நட்சத்திரம் பிறந்தவங்க கண்டிப்பா மருத்துவ செலவு, வரைய செலவு, கண்டிப்பா ஏதாச்சும் ஒரு செலவை நீங்க பார்த்திருப்பீங்க. கேட்டு பாருங்க, சொல்லியிருப்பாரு. ஆமாம் பாரு. ஏன்னா குரு வக்கரங்க. குரு வக்கரமாவது ஒண்ணு உடம்பு ஆரோக்கியத்தை மந்தப்படுத்தும், இல்ல காசு பணத்தை சேமிப்பு உண்டு சரி ஒரு சுலவா இருக்கும், இல்ல வேலை கிடைச்சிருக்காது, வேலையை விட்டுருப்பீங்க, நிறைய எதிரி பகை நிறைய பேர் பார்த்திருப்பீங்க. இது மாதிரி ஒரு தடங்களை கொடுத்துக்கிட்டே இருந்திருக்கும். கேட்டா நிறைய பேர் சொல்லுவாங்க. ஏன்னா நம்ம நிறைய ஜாதகம் கொடுத்தது இந்த புனர்பூச நட்சத்திரம் பிறந்தவங்க தான். இனிமே சூப்பரா இருப்பாங்க. சுப செலவு, சுபகாரியம், திருமண பேச்சுகள், முதல் திருமணம், இரண்டாவது திருமணம், குழந்தை பாக்கியம், அக்கௌண்ட்ஸ் கணக்கு வழக்கு துறையில உள்ளவங்க, ஷேர் மார்க்கெட்டிங், கமிஷன் ஆகிறது உள்ளவங்க எல்லாத்துக்கும் நல்ல ஒரு மாற்றம் சூப்பரா இருக்கு பாருங்க. புனர்பூச நட்சத்திரம் பிறந்தவங்க எல்லாத்துக்கும் சொல்றேன், நல்ல ஒரு யோகம், ராஜயோகம் வேலை செய்யுது. கெட்டது இனிமே நடக்காது பாருங்க. நிறைய நல்ல விஷயம் தேடி வரும். அப்ப இனிமே நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா உண்டு. இனிமே எது வந்தாலும் பயமா இறங்கி அடிக்கும், உங்க பக்கம் வெற்றி நிச்சயம்.